உன் பிள்ளை தான் உயிருள்ள சொத்துங்கிறார். நியூ ஜெர்சியில அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி உரையாற்றுவதற்காக சென்றிருந்தேன். அறி அறிவுள்ள கூட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் சொல்லுகின்றேன். ஒரு ஆங்கிலேயர் எழுந்து என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து கேட்டாங்க, ஆங்கிலத்தில் கேட்டாங்க, நான் தமிழ்ல சொல்றேன். இந்த இந்திய அம்மாக்கள்கிட்ட பிள்ளை வளர்ப்பை பற்றி நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஒழுக்கமா பிள்ளைகளை வளர்க்குறாங்க, அந்த பிள்ளைகள் இங்கு வந்து அமெரிக்காவிலே அவர்கள் வேலை பார்ப்பதை பார்த்து நாங்கள் வியந்து நிற்கின்றோம், அவ்வளவு கடுமையா உழைக்கிறாங்க, பயங்கரமா சொல்றாங்க. சத்தியமான உண்மை, இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. அப்படி சொல்லும்போது இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன்னா, இத்துணை பெற்றோர்கள் அமர்ந்திருக்கிற இடத்துல அங்கேயும் இதே மாதிரி ஒரு கூட்டத்துல ஒரு ஆங்கிலேயர் எந்திரிச்சு என்கிட்ட கேட்டாரு, my dear Indian காப், இங்கிலீஷ்ல அவர் சொன்னது அப்படி சொல்றேன், why Indian women are so much worried about their kids education, children education? They are ready to sacrifice anything and everything. இந்திய தாய்மார்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக இவ்வளவு தியாகம் செய்வதற்கு ரெடியா இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், my dear English man, all Indian women want their children to be better than her husband. பாருங்க, அம்மா அப்பா அம்மா எல்லாம் கைதட்டுறாங்க. இது சிரிக்கிறதுக்காக மட்டும் நான் சொல்லலைங்க. This fellow cannot be rectified. At least பிள்ளைங்கள்ட்ட மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த மாமியார் ஒருத்தங்க வீட்டில் உட்காந்துட்டு சொல்றாங்கல்ல, என் பிள்ளடி என் பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிருக்கேன்னு சொல்லி மருமகள்கிட்ட சொல்றாங்கல்ல, உன் பிள்ளை என்ன என் பிள்ளைய உன் பிள்ளைய விட புத்திசாலியா வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு தான் நிறைய அம்மா பிள்ளைங்களை எப்படியா இருந்தாலும் நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இதை சொல்றதுல என்ன முக்கியம்னா, இதை நான் சொல்லல, வள்ளுவர் சொல்றாரு. எப்படி? பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிற. உலகத்துல எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய பிள்ளை தன்னை விட திறமைசாலியாக புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறதாம். நம்ம நினைக்கிறதுல என்ன தப்பு? அதுதாண்டா வாழ்க்கைங்கிறான். அப்போ இந்த பெற்றோர்கள் என்ன செய்யறதுனால என்ன செய்யாததுனால தவறு. இப்போ மூன்று முக்கிய நேரங்கள் உளவியல் ரீதியாக சொல்கின்றேன். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பும் போது, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது, பிள்ளைகளை இரவு தூங்க வைக்கும் போது, இன்னொரு நேரம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்களை காலையில எழுப்பும் போது. இது உளவியல். இந்த பிள்ளைங்கள்ட்ட என்ன செய்யணும்னு சொல்றோம். காலையில பிள்ளையை எழுப்பும் போது, எந்த கண்ணா பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், வேன் வந்துடும் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குமா, திரும்ப அஞ்சு நிமிஷம் கழிச்சு நேராச்சுப்பா எந்திரினா கண்டிப்பா அது எந்திரிச்சிடும். எடுத்தோடனே ஓங்கி ஒரு அடி எருமாடு, வேன் வந்துருச்சு, எந்திரி எந்திரி எந்திரி. காலையில பதட்டத்தோட ஆரம்பிக்கிற அந்த பிள்ளைக்கு இரவு முழுவதும் பதட்டமாவே இருக்கான். ஸ்கூல்லையும் பதட்டம் குறையிறது இல்லையா, உளவியல் கருத்து.
நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் பெரியவர்களோ சிறியவர்களோ செல்போனிலே பரிமாறிக்கொள்ளாதீர்கள். என் புள்ள ஸ்மார்ட் போன் கேட்டுச்சு, என் புள்ள ரொம்ப நல்ல புள்ள வாங்கி கொடுத்துட்டு பேசாம என் புள்ள நல்ல புள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நடை பழகுகின்ற குழந்தையை மவுண்ட் ரோட்ல அஞ்சு மணிக்கு அந்த பக்கம் போ சாயங்காலம்னு சொல்லி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு நின்னா அந்த புள்ள உயிரோட போகுமா இல்லையான்னு உங்க முடிவுக்கே விட்டுறேன். கடலுக்கு அழைத்து கொண்டு போனால் பிள்ளையை கையிலே கொடுத்து பிடிச்சிக்கிட்டு தானே காலில் நினைக்க சொல்றீங்க. பத்தாவது படிக்கிற பிள்ளைய கூட அம்மா அப்பா இதை வாங்கி கொடுத்துட்டு விட்டுட்டீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்கு மேல் பிள்ளைகளினுடைய அறையிலே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன என்பதை தயவு செய்து பெற்றோர்களை உணர்ந்து கொள்ளுங்கள். சரி, ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். இந்த பள்ளி ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பள்ளி என்ற காரணத்தினால் செல்போனை பத்தி இவ்வளவு நேரம் பேசினேன். சரி, அதை அப்படியே வச்சிடலாம். பெற்றோர்கள் ஆயிரக்கணக்காக அமர்ந்திருக்கின்றீர்கள். நான் பெற்றோர்களையும் விட்டு வைப்பதாக இல்லை. எல்லா பெற்றோருக்குங்க பிள்ளை பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆயிரணும்னு அம்மாவுக்கெல்லாம் கனவு. ஆறாவது படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியறது இல்ல, பில்கேட்ஸோட அப்பாவோ அப்துல் கலாமோட அம்மாவோ கனவு காணவில்லை. கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து, தயவு செய்து பெற்றோர்களே, Being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. என்ன அர்த்தம்? அம்மா அப்பா சொல்றத பிள்ளைங்க கேட்காது. கேட்கறத விட அம்மா அப்பா என்ன செய்யறீங்களோ அதை தான் செய்யும். இருபத்தி நாலு மணி நேரமும் மெகா சீரியல் பார்ப்பதிலேயே நேரத்தை செலவு செய்கின்ற அம்மாக்களே, பிள்ளைகளை செல்போன் பார்க்க வேண்டாம் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு என்ன தார்மீக நீதி? இருபத்தி நாலு மணி நேரமும் செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கிற அப்பாக்கள் பிள்ளைய செல்போன் பண்ணாதன்னு சொன்னா எப்படி கே அங்க பாருங்க, எப்படிங்க வாழ்ந்து காண்பிக்க வேண்டாமா? குடிக்கின்ற அப்பாக்கள் பிள்ளைகளை குடிக்காதே என்று சொன்னால் அது என்ன தார்மீக நியாயம்? நாம் வாழ்ந்து காட்ட வேண்டாமா? ஒரு நிமிடத்திலே உங்களுடைய நலன் கருதி நீங்க சொல்றத பிள்ளைங்க கேட்காது, நீங்க செய்யறதை தான் செய்யும் அப்படின்னு ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக உங்களிடம் நிரூபிக்க என்னால் முடியும். இங்க பிள்ளைகள் உட்கார்ந்துருக்காங்க, பெற்றோர்கள் தான் இத்தனை ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க, ஆசிரியர்களும் இருக்கிறீங்க. பிள்ளைகள் வேண்டாம், பெற்றோர்கள் மட்டும் please raise up your right hand. எல்லா அம்மா அப்பாவும் வலது கையை மட்டும் தூக்குங்க, தப்பு இல்லை.
ஏன் தூக்க சொல்றேன் தெரியுமா? நீங்க சொல்றத பிள்ளைங்க கேட்காது, நீங்க செய்யறதை தான் செய்யணும் உங்கள்கிட்டயே நான் நிரூபிக்கிறதுக்காக சொல்றேன். இப்ப நான் சொல்றதை செய்யுங்க நீங்க. Please touch your forehead. பரவாயில்ல, சொன்னோன்னே எல்லாரும் தூக்குறீங்க. Please touch your nose tip. Please touch your cheek. அப்படியே கையை வைங்க. நான் ப்ளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். அத்துணை பேரும் அவ்வளவு பேரும் பாருங்க, பிள்ளைங்க புரிஞ்சுக்கிச்சு. நான் செஞ்சதை தான் செஞ்சீங்களே ஒழிய நான் சொன்னதை செய்யலைங்க. வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லு சொல்லும். நாளைக்கு சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்லும். தண்ணி பாட்டில கையில கொடுத்து ஒருத்தர் கொடுக்காத, நீ மட்டும்தான் குடிக்கணும். குடிக்கும். நாளைக்கு உங்களுக்கு தண்ணி ஊத்தாது. நீங்க தானே சொல்லி கொடுக்குறீங்க. தயவு செய்து பெற்றோர்களே வாழ்ந்து காண்பியுங்கள். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிற. நீ பெற்றிருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து எதுரான்னு கேட்டா வள்ளுவர் சொல்றார், திருவள்ளுவர், உயிருள்ள உன்னுடைய பிள்ளை தானடா. நூறு ஏக்கர் நிலமோ மிகப்பெரிய மாட மாளிகைகளோ அல்ல, உன் பிள்ளை தான் உயிருள்ள சொத்துங்கிறார். நியூ ஜெர்சியில அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி உரையாற்றுவதற்காக சென்றிருந்தேன். அறி அறிவுள்ள கூட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் சொல்லுகின்றேன். ஒரு ஆங்கிலேயர் எழுந்து என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து கேட்டாங்க, ஆங்கிலத்தில் கேட்டாங்க, நான் தமிழ்ல சொல்றேன். இந்த இந்திய அம்மாக்கள்கிட்ட பிள்ளை வளர்ப்பை பற்றி நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஒழுக்கமா பிள்ளைகளை வளர்க்குறாங்க, அந்த பிள்ளைகள் இங்கு வந்து அமெரிக்காவிலே அவர்கள் வேலை பார்ப்பதை பார்த்து நாங்கள் வியந்து நிற்கின்றோம். அவ்வளவு கடுமையா உழைக்கிறாங்க. பயங்கரமா சொல்றாங்க. சத்தியமான உண்மை, இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. அப்படி சொல்லும்போது இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன்னா, இத்துணை பெற்றோர்கள் அமர்ந்திருக்கிற இடத்துல அங்கேயும் இதே மாதிரி ஒரு கூட்டத்துல ஒரு ஆங்கிலேயர் எந்திரிச்சு என்கிட்ட கேட்டாரு, my dear Indian காப், இங்கிலீஷ்ல அவர் சொன்னது அப்படி சொல்றேன், why Indian women are so much worried about their kids education, children education. They are ready to sacrifice anything and everything. இந்திய தாய்மார்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக இவ்வளவு தியாகம் செய்வதற்கு ரெடியா இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், my dear English man, all Indian women want their children to be better than her husband. பாருங்க, அம்மா அப்பா அம்மா எல்லாம் கைதட்டுறாங்க.
இது சிரிக்கிறதுக்காக மட்டும் நான் சொல்லலைங்க. This fellow cannot be rectified. At least பிள்ளைங்கள்ட்ட மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த மாமியார் ஒருத்தங்க வீட்டில் உட்காந்துட்டு சொல்றாங்கல்ல, என் பிள்ளடி என் பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி மருமகள்கிட்ட சொல்றாங்கல்ல, ஓன் பிள்ளை என்ன என் பிள்ளைய ஓன் பிள்ளைய விட புத்திசாலியா வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு தான் நிறைய அம்மா பிள்ளைங்களை எப்படியா இருந்தாலும் நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இதை சொல்றதுல என்ன முக்கியம்னா, இதை நான் சொல்லலை, வள்ளுவர் சொல்றாரு. எப்படி? பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிற. உலகத்துல எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய பிள்ளை தன்னை விட திறமைசாலியாக புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறதாம். நம்ம நினைக்கிறதுல என்ன தப்பு? அதுதாண்டா வாழ்க்கைங்கிறான். அப்போ இந்த பெற்றோர்கள் என்ன செய்யறதுனால என்ன செய்யாததுனால தவறு. இப்போ மூன்று முக்கிய நேரங்கள் உளவியல் ரீதியாக சொல்லுகின்றேன். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பும் போது, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது, பிள்ளைகளை இரவு தூங்க வைக்கும் போது, இன்னொரு நேரம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்களை காலையில எழுப்பும் போது. இது உளவியல். இந்த பிள்ளைங்கள்ட்ட என்ன செய்யணும்னு சொல்றான். காலையில பிள்ளையை எழுப்பும் போது, எந்தர கண்ணா பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், வேன் வந்துடும் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குமா. திரும்ப அஞ்சு நிமிஷம் கழிச்சு நேராச்சுப்பா எந்திரினா கண்டிப்பா அது எந்திரிச்சிடும். எடுத்தோடனே ஓங்கி ஒரு அடி எருமாடு, வேன் வந்துருச்சு, எந்திரி எந்திரி எந்திரி. காலையில பதட்டத்தோட ஆரம்பிக்கிற அந்த பிள்ளைக்கு இரவு முழுவதும் பதட்டமாவே இருக்கான். ஸ்கூல்லையும் பதட்டம் குறையிறது இல்லையா, உளவியல் கருத்து. ராத்திரி படுக்க போகும்போது நல்லபடியா வெற்றியாளர்களுடைய கதைகளை சொல்லி அம்மா அப்பா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி, அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலேருந்து வரும்போது என்னம்மா நடந்துச்சு இன்னைக்குன்னா, எல்லா பிள்ளைகளும் அம்மா அப்பாட்ட உட்காந்து நடந்ததெல்லாம் கொட்டுறதுக்கு ரெடி. டிவியில் உட்காந்துட்டு போய் முகத்தை கழுவிட்டு டியூஷன் போ, போய் படி, ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு நாளைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை ஐ டு ஐ கான்டாக்ட் மூன்று முறையாவது கண்ணுக்கு கண் பார்த்து பேச வேண்டும். நம்ம எல்லாம் செய்யணும்னு நினைப்போங்க, ஆனா செய்யறமான்னு யோசித்து பாருங்க. கண்ணை பார்த்து பேசுறீங்களான்னு எத்தனை பேர் யோசித்து பாருங்க. பெற்றோர்கள் சிறு குழந்தைகள் வளரும் போது எட்டு முறை தொட்டு பேச வேண்டுமாம். விரல் பிடித்து அழைத்து செல்வது, தலைவாரி விடுவது, பூச்சூடி விடுவது, குளிப்பாட்டி விடுவது, இதெல்லாம் செஞ்சா இந்த அம்மா அப்பாவுக்கு நம்ம மேல இவ்வளவு அக்கறையா அப்படின்னு அந்த பிள்ளைங்க வந்து அவ்வளவு பாசமாயிடுதான், நம்பிக்கை உண்டாவுதான். நம்ம எல்லாரும் செய்யணும்னு நினைப்போம், ஆனா செய்யறோமா? எங்கே தவறுகின்றோம் என்று பாருங்கள். பெற்றோர்களே, தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள். வெற்றி பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள்.
மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டமாக பிள்ளைகளை உருவாக்கி விடாதீர்கள். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தை ஜெயிப்பது எப்படி, பிரச்சனைகளை எதிர்கொள்வது எப்படி, ஒழுக்கமாக வாழ்வது எப்படி, மனிதநேயத்தோடு பிறருக்கு உதவுவது எப்படி, இதையெல்லாம் பாராட்ட வேண்டும், இதையெல்லாம் சொல்லித்தர வேண்டும். அதோடு மட்டுமல்ல, எந்த பிள்ளைகிட்டையும் இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, எக்காரணம் கொண்டும் ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள்.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும்.
கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும் முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும்.
கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றா கெடும். முயூவ விளக்க உரை. பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் சொத்தின் மதிப்பை அறிந்து அதற்கு ஏற்ப வாழாதவனின் வாழ்க்கை இருப்பது போல் காட்சி தந்து இல்லாமல் அழிந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்துக் கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றி.